சிவாஜி கணேசன் அறுபத்தி நான்கு முக பாவங்களின் அதிசயம். தமிழ் திரைப்பட வரலாற்றில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பெயர் வந்தாலே அவர் காண்பித்த முகபாவனைகள் முதலில் நினைவுக்கு வருவது இயல்பு. ஒருவர் கோபத்தை காட்டலாம், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தலாம், சிரிக்கலாம் அல்லது அழலாம். ஆனால் ஒரே நேரத்தில் சிரித்துக் கொண்டே அழுவது, அழுகையோடு வீரம் கலப்பது, பயத்தில் மகிழ்ச்சி பழிச்சிடுவது, இப்படி பேருணர்வு கலவைகளை உயிரோடு காட்டியவர் உலக நாடக திரைப்பயணத்தில் அரிது. அந்த சாதனையின் உச்சியில்தான் சிவாஜி கணேசன் திகழ்கிறார். எட்டு வகை மெய்ப்பாடுகளின் அடித்தளம். மனிதனின் இயல்பான உணர்ச்சி வழிபாடுகள் எட்டு என்றே சொல்லப்படுகிறது. சிரிப்பு, அழுகை, பயம், மகிழ்ச்சி, கோபம், வீரம், இகழ்ச்சி, வியப்பு. இந்த எட்டு பாவங்களை நாடகத்திலும் சினிமாவிலும் பலர் வெளிப்படுத்தியுள்ளனர். ஆனால் சிவாஜியின் சிறப்பு அங்கேயே முடிவதில்லை. அந்த எட்டு பாவங்களை ஒன்றோடு ஒன்று கலந்த போது உருவான புது பாவங்களை வெளிப்படுத்தியது சிவாஜியின் கலை நுணுக்கம். சிரிப்புடன் அழுகை, கோபத்துடன் சிரிப்பு, வியப்புடன் மகிழ்ச்சி. இந்த வகை வெளிப்பாடுகளை தொடர் தொடராக எடுத்துச் சென்றால் மொத்தம் அறுபத்தி ஆறு வெண்டாக முகபாவங்கள் உருவாகின்றன. இதன் மூலம் உருவாகும் நுண்ணிய மனநிலைகள் தன் கண்கள், நெற்றி, சிரிப்பு, குரல் அனைத்தாலும் உயிரோட்டமாய் காட்டியது. சிவாஜியின் படங்களில் பாவ மாயாஜாலம். பாவ மன்னிப்பு படத்தின் பாடல் வரிகளில் கண்ணதாசன் சிரித்து கொண்டே அழுகின்றேன் என்ற வரிகளை எழுதியது சிவாஜியின் முகபாவனை சிறப்பை மையமாக கொண்டே. உத்தமபுத்திரன், பார்த்திபன் விக்ரமன் ஒரே காட்சியில் கடந்து போன முகம், கண்கள், வாய் மூலம் வெளிவரும் பாவங்கள் உலகத் தரத்திலான நடிப்பு பள்ளிகளிலும் உதாரணமாக கற்றுக் கொடுக்கப்பட்டன. உலகளாவிய அங்கீகாரம். ஸ்டானிஸ்லாவ்ஸ்கி நடிப்பு தத்துவ புத்தகங்களில் கூட சிவாஜியின் புகைப்படங்கள் எடுத்துக்காட்டாக இடம்பெற்றுள்ளன. உலக நாடக மேடைகளில் முக பாவனைகளின் பேரொளி என கருதப்பட்டு தமிழ் திரையுலகின் பெருமை வெளிநாடுகளுக்கும் சென்றடைந்தது. அறுபத்தி நான்கு பாவங்களுக்கு பின் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாவங்கள். எட்டில் அறுபத்து நான்கு பாவங்கள் உருவானது போல அந்த அறுபத்து நான்கில் நுண்ணிய மிக சிறிய மெல்லிய உணர்ச்சிகள் கலக்கும் போது மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாவங்கள் உருவாகின்றன. அந்த அளவிலும் சிவாஜி கணேசனின் முகத்தில் காணக்கூடிய பாவ பரிமாணங்கள் பல படங்களில் வெளிப்பட்டுள்ளன என்பது மிக குறைவானவர்களே அறிந்த அதிசயம். கண்ணதாசனின் வார்த்தை, ஒரு முகத்தில் தொண்ணூறு வகை பாவங்களை காட்டும் உன்னதத்தை சொல்வேனா என்று கண்ணதாசன் குறிப்பிட்டது சிவாஜி கணேசனின் அந்த பரந்த முகவேலிப்பாட்டை ஒப்புக்கொள்வதற்காகவே. எட்டு பாவங்களிலிருந்து அறுபத்தி நான்கு பாவங்களாகவும் அதிலிருந்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாவங்களாகவும் விரிந்த அந்த முக வெளிப்பாடுகள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மட்டும் சாதித்த அதிசயமாகும். இதனால் தான் அவர் நடிகர் திலகம் என்பதையும் தாண்டி உலகம் வியக்கும் கலைத்தூண் என்ற பீடத்தில் நிலைத்திருக்கிறார்.